வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு, பணியாளர் தேர்வாணைய தேர்வு இதற்கெல்லாம் தயாராகி கொண்டிருப்பதற்கு தமிழ் அடிப்படை. அதனால் அந்த தமிழில் இருக்கக்கூடிய எட்டாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்க புணர்ச்சியை குறித்து இப்போ பார்க்கலாம். தமிழ் அமுதம் ஆகிய இரு சொற்களையும் சேர்த்து சொல்லி பாருங்கள். வரும்போது எப்படி வருது? தமிழ் அமுதம் அப்படின்னு வருகிறது. தமிழ் அமுதம் அப்படின்னு இருக்கிறது, தமிழ் அமுதம் அப்படின்னு வருது. இதில் முதல்ல இருக்கிற சொல்ல நிலைமொழி அப்படின்னு சொல்லும், அதனோட வந்து சேர்ந்த சொல்ல வருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு சொற்களுக்கும் சேரும்போது நிலைமொழியோட இறுதியில, அதாவது இப்போ நம்ம பார்க்கறதுல நிலைமொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் அப்படிங்கிறது நிலைமொழி, அமுதம் அப்படிங்கிறது வருமொழி. இந்த இரண்டுல நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணைகின்றன. நிலைமொழியின் இறுதி எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இல் அப்படிங்கிறது தான். இதுவும் வருமொழியின் முதல் எழுத்தாகிய அ, இது ரெண்டும் சேரும் பொழுது என்ன செய்யுது, வே வரக்கூடிய மாற்றத்தை தான் நம்ம புணர்ச்சின்னு சொல்றோம். இதுதான் நிலைமொழி ஈறு வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி என்கிறோம். அப்படி நிலைமொழி இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால், உயிர் எழுத்தா இருந்தா அது வந்து உயிரிற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லப்படும். அதே இது நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. எடுத்துக்காட்டு இங்க கொடுத்துருக்குறாங்க, சிலை கூட்டல் அழகு. சிலை இப்போ உயிரெழுத்து, இது உயிர்மெய் எழுத்து, இது எப்படி உயிரெழுத்துன்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இல் கூட்டல் ஐ, இதுதான் லை அப்படின்னு மாறுது. இதை சிலை இப்போ முடியும் போது இந்த ஐ உயிரெழுத்துல முடிஞ்சிருக்கிறது. அடுத்து இது மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யினா தெரிஞ்சிரும், புள்ளி வச்ச எழுத்து, புள்ளி வச்ச எழுத்தை தான் கொண்டு முடிஞ்சிருக்கு, அது மெய்யீற்று புணர்ச்சி. அடுத்து உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. இப்போ இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈறு அப்படின்னு வரும்போது ஈறு இங்க நிலைமொழியின் ஈரும் வருமொழியின் முதலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உயிரீற்று மெய்யீற்று அப்படின்னா இது ரெண்டையும் நாம் பார்க்க வேண்டியது வரும் நிலைமொழியில். இது ரெண்டையும் பார்க்கக்கூடியது நிலைமொழியில். ஈறு நிலைமொழி ஈறு தான், அதனால ஈற்றுன்னு வந்தா பார்க்க வேண்டியது நிலைமொழியில. முதல்னு வந்தா எதுல பார்க்கணும்னா வருமொழியில பார்க்கணும். அப்போ வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் புணர்ச்சி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இங்க பொன் கூட்டல் உண்டு, பொன் உண்டுன்னு வருது. இங்க ஊ வந்து என்னது, உயிரெழுத்து. அடுத்ததாக வருமொழியின் முதல் எழுத்து மெய்யாக இருந்தால் அது மெய் முதல். இப்போ மெய் பொன் கூட்டல் சிலை, இங்க சி தான் இருக்கு, அதை இச் கூட்டல் இ அப்படின்னு வரும்போது இங்க முதல் எழுத்து வந்து என்னது, மெய் எழுத்தாக பார்த்து கொள்ள வேண்டும்.
இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும். நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி இணைவது இயல்பு ஆகும். அதில் எடுத்துக்காட்டு தாய்மொழி, தாய் கூட்டல் மொழி தாய்மொழி அப்படியே வருது. அதனால இதில் எந்த ஒரு மாற்றமும் நிகழவில்லை. உடல் கூட்டல் ஓம்பல், உடல் ஓம்பல். இங்கு இல் ஓ இது ரெண்டும் இணைந்து லோ அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்து தான் தோன்றுது. அதனால இதில் புதிதாக எதுவும் தோன்றவோ வேறு எழுத்தாக திரியவோ இல்லை. அதனால் இதுவும் வந்து இயல்பு தான். இந்த இரண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் நிகழுமாயின் அது விகார புணர்ச்சி. அந்த மாற்றம் ஏற்படுறது தான் விகார புணர்ச்சி. அந்த விகார புணர்ச்சி மூன்று வகைப்படுது. தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு மூன்று வகைப்படுகிறது. நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது வருமொழியிலோ புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது தோன்றல் விகாரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது இந்த வல்லினமை வல்லின ஒற்றுகள் வரக்கூடியது சொல்லுவோம்ல, கசதப மிகுந்து வர்றது, அந்த மாதிரி வரக்கூடியதை தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய். இப்போ நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து வேறு ஒரு எழுத்தாக வேறு எழுத்தாக மாறுறத திரிதல் அப்படின்னு சொல்கிறோம். புதிதாக எழுத்து தோன்றுதுன்னா தோன்றல், வேற எழுத்தா மாறுது அப்படின்னா அது விகாரம். வில் கூட்டல் கொடி, விற்கொடி. அதே மாதிரி பல் கூட்டல் பொடி, பற்பொடி, இந்த மாதிரி வரக்கூடியது அந்த திரிதல் விகாரம். அடுத்து நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து மறைவது கெடுதல் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ மரம் மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. அதே மாதிரி இனம் கூட்டல் நிறை, இன நிறை. இதுல இந்த மகரம் கெட்டு கெட்டிருக்கு, மகர ஒற்று இல்லை. இந்த மாதிரி ஒரு எழுத்தை இல்லாமல் போறதுக்கு பேரு கெடுதல் அப்படிங்கிறது. இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் நிகழக்கூடியதும் உண்டு. அதாவது மாற்றம், விகாரங்கள் நம்ம மூணு பார்த்தோம், தோன்றல், திரிதல், கெடுதல் மூன்று பார்த்தோம். அதனால இந்த மூன்றுல ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டது தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் நாடகம் கூட்டல் கலை கொடுத்துருக்குறாங்க. இது பார்க்கும்போது பார்த்தோம்னா முதல்ல இந்த மகர ஒற்று கெட்டு போயிருக்கு, அப்போ கெடுதல் விகாரம் இதில் வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதில் வல்லொட்டு மிகுந்து வந்திருக்கு, அதாவது இக்கு கூடுதலாக வந்திருக்கு. அப்படி வரும்போது இது தோன்றல் விகாரமும் வந்திருக்கு. அப்போ இந்த ஒரே வார்த்தையில கெடுதல் விகாரமும் தோன்றல் விகாரமும் வந்திருக்கிறது. இங்கு கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈற்றில் உள்ள மகரமை மறைந்தது, தோன்றல் விகாரத்தின்படி இக் எனும் மெய்யெழுத்து தோன்றியது. இந்த பகுதிக்கான வினாக்கள் இதிலே கொடுத்திருக்காங்க. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று, அதாவது தோன்றல், திரிதல், கெடுதல். பாலாடை இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பால் கூட்டல் ஆடை. இப்போ இதில் நமக்கு இல் கூட்டல் ஆ ரெண்டும் சேர்ந்து தான் லா அப்படின்னு வருது. அப்போது பாலாடையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த உயிரெழுத்தும் இந்த மெய்யெழுத்தும் இந்த உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய்யாக தான் வந்திருக்கு. அப்போ இது என்னதுன்னா இயல்பு விகாரம் தான். அடுத்து மட்பாண்டம். மட்பாண்டம் அப்படிங்கும்போது மண் கூட்டல் பாண்டம் என்ன வந்திருக்கும்? மண் கூட்டல் பாண்டம்ங்கிறது இட்டா மாறி இருக்கு. அப்போ ஒரு எழுத்து இன்னொன்னா என்ன செய்யுது? திரியுது. அப்போ இதற்கானது என்ன? திரிதல் விகாரம். மரவேர். இதை பிரிக்கும் போது எப்படி பிரிப்போம்? மரம் கூட்டல் வேர். மரம் கூட்டல் வேர். இப்போ இதில் சேர்த்து எழுதும்போது மரவேர்னு எழுதுகிறோம். அப்போ மாற்றம் என்ன வந்திருக்கு? இம் கெட்டு போயிருக்கு. அப்போ கெடுதல் விகாரம் இது. அடுத்து மணி முடி. பிரிக்கும்போது மணி கூட்டல் முடி அப்படின்னு தான் பிரிப்போம். சேரும்போதும் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே சேருது. அதனால இது இயல்பு புணர்ச்சி. அடுத்து கடை தெரு. கடை தெரு பிரிக்கும்போது கடை கூட்டல் தெரு, இதில் இத்து கூடுதலாக நமக்கு சேர்ந்துருக்கு. அதனால இது தோன்றல் விகாரம். இதில் இன்னொரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்க, மரக்கட்டில். இச்சொல்லை பிரித்து எழுதி புணர்ச்சியை விளக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்? மரம் கூட்டல் கட்டில், இப்படி இந்த சொல்லை என்ன செய்யணும்? பிரிக்கணும். இப்போ இதில் முதல்ல மாற்றம் என்ன ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ஒற்று கெடுதல். அப்போது இதில் கெடுதல் விகாரம் வருகிறது. கெடுதல் விகாரம் படி மரம் கூட்டல் கட்டில் என வருகிறது. அதற்கப்புறமா இக்கு வரணும் வார்த்தையில் கொடுத்தபடி. அப்போ மரக்கட்டில் அப்படின்னு சொல்லி தோன்றல் விகாரம் மூலம் மரக்கட்டில் என்று வருகிறது. இந்த மாதிரி வரக்கூடியது தான் வந்து என்னது? இந்த மரக்கட்டில் புணரக்கூடிய முறை. சரி, அடுத்த ஒரு இலக்கண பகுதியோடோ இல்லை ஒரு பாடப்பகுதியோடோ அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெட்டு தேர்வுக்கு பயண டிஎன்பிஎஸ்சிக்கு படித்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.